முக்கியமா நல்ல காரியம் நடக்கணும்னு கேட்டது நடத்தி கொடுக்குறோமா? முதல்ல உன் பேச்சை கேட்க வச்சிருவோம். அதே போல நல்ல காரியம் நடத்தி கொடுத்துறேன், மறந்துடக்கூடாது ராமனே. அதே போல வருமானம் நிலை இல்லாம இருக்கு பிள்ளைகளுக்கு நிரந்தரமான வேலையை கொடுன்னு கேட்டு வந்துட்டு அமைச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். உன்னுடைய வருமானம் நிரந்தரம் இல்லாம தான் இருக்கு. அதாவது வருமானம் வெளியில எல்லாம் நிக்குது, அதை வாங்கி கொடுன்னு கேட்டதுக்க நம்மளுக்கு கொடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு அதை கொடுக்க வைன்னு கேட்டு வந்துருக்க, ஏற்படுத்தி கொடுத்துருவோமா? அதே போல உடல் ரீதியான பாதிப்பு இருக்கு உனக்கு. அதே போல வீட்டுக்குள்ள வேற எதுவும் பிரச்சனை இருக்குமா எனக்கு பார்த்து சொல்லியான்னு கேட்டு வந்திருக்கேன். ஓ, வீட்டுக்குள்ள என்னுடைய பார்த்து எடுத்து பார்த்தா ஏதாவது தென்படுதா, எதுவும் பாதிப்பு இருக்கான்னு சொல்றப்ப இல்லை, யாருனாலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல வார்த்தையை கவனிக்கணும், இதை தான் முக்கியமா காதுல வாங்கணும். யாருனாலும் எந்த பாதிப்பும் இல்லை, யாரும் எதுவும் செஞ்சு வைக்க பயப்பட தேவையில்லை. ஆனா உன் குடும்பம் இன்னைக்கு முன்னேறாம இருக்கு. அதாவது எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலுமே எதையுமே நம்ம மேல வர முடியாம இருக்கிறோம். சொல்றபடியில நான் ஏற்படுத்தி ஒரு இடம் ஒண்ணு நல்ல வார்த்தை கேட்டணும். அதாவது உங்களுக்கு வந்தும் உங்க கைக்கு இல்லாம இருக்கிறான். இடம் கைக்கு வந்தும் ஆனா நம்மகிட்ட இன்னும் ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட முழுசை அடைய முடியல, முழுமை அடைய முடியல, அந்த மாதிரி இல்லாம இருக்கு. சொல்றபடியில அதை நான் ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேனா? அதே போல வருமானத்தை உனக்கு நான் உயர்த்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். உன் பிள்ளைகளுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். உன் குலதெய்வம் இருக்குதா இல்லையான்றதை பார்த்தேன். உன் குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் இருக்கு, ஆனா இருந்தாலும் அதுவும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. வார்த்தையை கவனிக்கணும். இருக்கு, ஆனா அதுவும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. சொல்ற புரியல? அப்ப அது நம்ம செயல்படணுமா? அப்ப நம்மளை கைப்பிடிச்சு நம்மளை தூக்கிட்டு போனா தானே நம்மளுக்கு நல்லது. அப்பதானே நம்ம பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. சொல்ற வார்த்தை புரியல? அதையும் நான் செய்ய வச்சு தரேன். நான் சொல்றதை உங்க வீட்டுல செஞ்சிருங்க. சொல்ற வார்த்தை புரியல? ஒண்ணும் இல்ல, வர்ற பௌர்ணமி இருக்கு இல்லையா, அந்த பௌர்ணமி அன்னைக்கு உன் வீட்டுல என்ன வேணாலும் சமைச்சுக்க, எதை வேணாலும் நீங்க செய்யறதை செஞ்சுக்கோங்க. சொல்ற வார்த்தையில. ஆனா உன் தெய்வத்துக்குன்னு ஒரு படையல் ஓ வீட்டுல வைக்கணும். ஓ வீட்டுல, ஓ வீட்டுல மறந்துடக்கூடாது. பூஜை அறை இருந்தா பூஜை அறையிலேயே சும்மா நீங்க சாப்பிடுற சாப்பாடு என்ன சமைக்கிறீங்களோ அதவே அப்படியே ஒரு படையலா வச்சுட்டு அதை அந்த ஊர்வன பரப்பன ஜீவன ராசிகள் இருக்கு இல்லையா, அதுகளுக்கு கொண்டு போய் வெளியில வச்சிருங்க. அவ்வளவுதான். சொல்ற வார்த்தை புரியுதுல? மறந்துடக்கூடாது. இதை பௌர்ணமிக்கு செஞ்சிடணும், மறந்துடக்கூடாது ராமனே. அதே போல வெள்ளி வெள்ளி கிழமை உன் வீட்டுல சாம்பிராணி போகவே போட மாட்டீங்களா? நல்ல வார்த்தை போடணும்டா. சொல்ற வார்த்தை புரியல? அதை செஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தையை வருமானத்திலையும் முன்னேற்றம் ஏற்பட்டு பிள்ளைகளை முதல்ல சரியாகி கொடுத்துருங்க. இதை புடி நான் சொல்றேன். இதை நல்ல வார்த்தை கேட்டு எல்லாருக்கும் உடல் ரீதியான பாதிப்புக்கும் முக்கியமா நல்ல வார்த்தையை எந்த ஒரு பாதிப்புலாம் எல்லாருக்கும் கொடுக்குறேன், சேர்த்தான் கொடுக்குற குடும்பத்துக்கே. இதை என்ன செய்யறீங்க? சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்திங்க. சாப்பிட்றதுக்கு எப்படின்னா குழம்புல பயன்படுத்திக்கங்க, மறந்துடக்கூடாது. இதை ரெண்டா இருக்குங்க, 2 நாளைக்கு பயன்படுத்துங்க, குடிக்கவும் பயன்படுத்திங்க, மறந்துடக்கூடாது ராமானே. இதை குடி. இதை நெரசம் தண்ணியில் வந்து நல்ல வார்த்தை உங்க தெய்வம் பேசணும்னு சொன்னீங்க இல்லையா, நெரசம் தண்ணியில் வந்து வீடு பூரா தெளிக்கணும். கோமையை வாங்கிக்கணும், அதை கைப்படாம தெளிக்கணும். பச்சையில ஏதாவது, அதாவது வேப்பலையோ அல்லது மாயிலையோ எடுத்துக்கிட்டு கைப்படாம வீட்டுல தெளிக்கணும். இதை தெளிச்சு முடிச்சுட்டு மறந்துடக்கூடாது மானே.
மனைவி கொஞ்சம் கோவப்பட்டுச்சு.
நான் சரியாகி தர்றேன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் எல்லாரும் சேர்த்து சொல்லியிருக்கேன். சொல்ற பிள்ளை ஒன்றும் கவலைப்படாத, குடும்பத்தில் எந்த ஒரு பாதிப்பு வராது, நான் பார்த்துக்கிறேன். சின்ன கனி கொடுங்க. இதை மஞ்சள் துணியால் முடிஞ்சு வச்சுக்க. 11 ரூபா காணிக்க உன் குலதெய்வத்துக்கு எடுத்து வச்சுக்க. பக்கத்திலேயே 11 ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க. விடாம விளக்கு போடுங்க 48 நாளைக்கு, மறந்துடக்கூடாது. ஆனா பௌர்ணமிக்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்?
இந்த பௌர்ணமி அன்னைக்கு சாப்பாட்டில் வந்து
என்ன செய்யணும்?
சாப்பாட்டில் வந்து இந்த ஊர் பிராணிகளுக்கு கொஞ்சம் வெளியில் சாப்பாடு.
ஒன்றும் இல்லை. பௌர்ணமி அன்னைக்கு உன் வீட்டில் சமைக்கிற சாப்பாடவே அது வந்து கைப்படாமல் எடுத்து என்ன சமைச்சாலும் சரி, நீ இதுக்குன்னு தனியாக செய்யலாம் தேவையில்ல. என்ன சமைக்கிறீங்களோ அதை எடுத்து உன் பூஜை அறையில் சாமி கும்பிடுங்க, அதை படையலா வைங்க, அதை கொண்டு போய் ஜீவராசிகளுக்கு வெளியில வச்சிருங்க.
வெளியில் சரிங்க.
ஊர்வன பரப்பன சொல்ற வார்த்தை புரியுதா?
ஆ ஆ புரியுது.
நடப்பது எல்லாம் ஊரும் நடக்கிறது பறக்கிறது இதுகளுக்கெல்லாம் என்ன செய்ய போய் வச்சுட்டா போதும்.
எறும்பு எல்லாம் வெளியில் வச்சுட்டா ஆ புரியுது.
சொல்ற வார்த்தை புரியல? மறந்துடக்கூடாது. இது எப்ப மறந்துடாது.
பௌர்ணமி.
நல்லா வார்த்தையிட்டு அதே போல உன் வீட்டில் வெள்ளி வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்? சாம்பிராணி போக காட்டணும்.
சாம்பிராணி புகை காட்டணும்.
உன் வீட்டுக்குள்ள சாம்பிராணி போக காட்டிட்டு வீட்டு வாசல் வரையும் போய் காட்டிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள போகணும். பூஜை அறை வரையும் அப்படியே போயிடணும். சொல்ற வார்த்தை புரியுதா? இதை கடைபிடிக்கணும். அப்பதான் வந்து தெய்வம் நின்று பேசும். சொன்ன வார்த்தை புரியல? எந்த தடை இருந்தாலும் உடைச்சு கொடுக்கும். மறந்துடக்கூடாதமோனே, மறந்துடக்கூடாதமோனே. அதே போல வருமானத்துல முன்னேற்றம் ஏற்படுத்திக்க உன் பிள்ளைகளுக்கு வருமானத்தை கொடுக்குறேன்னு சொல்லிக்க ஒரு நல்ல காரியம் சுபகாரியம் வர நடத்தி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். மறந்துடக்கூடாதமோனே. போயிட்டு வா.